மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ANDRADA UNAVU நிகழ்ச்சிக்காக தொலைக்காட்சி அருகிலே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது இயேசு சொல்லுகின்ற முதல் வார்த்தை பயப்படாதீர்கள். ஏனென்றால் பலர் இன்று தங்களுடைய வாழ்வை இழந்து கொண்டிருப்பது பயத்தினால் மட்டும்தான். அது எந்த சூழலாக இருக்கட்டும், பயம் மனிதனை கொல்லும். ஆகவே பயப்படாதீர்கள் என்று சொல்லுகின்றார். காரணம், இந்த உலகில் வாழும் நமக்கு நாட்டில் நடக்கும் சம்பவங்கள், நிகழ்வுகள், அதுபோன்று குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகள், தனி மனித வாழ்வில் நடக்கும் துயரங்கள், நோய்கள், இவைகள் கவலை மற்றும் பயத்தை கொண்டு வருவது இயல்பு. ஆனால் நற்செய்தியின் வாயிலாக இயேசு சொல்லுவது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், காரணம் நான் உங்கள் அருகில் இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். என் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆகவே நாம் எப்பொழுதும் உணர வேண்டிய ஒன்று என்னவென்றால், இயேசு என்னோடு இருக்கிறார், என்னை கைவிட மாட்டார், என்னை வாழ வைப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை நமக்குள் புகுத்தியவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அதே இயேசுதான் சொல்லுகின்றார், அவருடைய அரசில் நமக்கு பங்கு உண்டு என்று சொல்லுகின்றார். ஆக நாம் அவரோடு இணைந்து வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் கவலைப்பட வேண்டும், ஏன் பயப்பட வேண்டும்? எதுவாக இருந்தாலும் இறைவன் பார்த்து கொள்ளுவார் என்ற நம்பிக்கையை நாம் என்று வளர்த்தெடுக்கப் போகின்றோம் என்ற ஒரு கேள்விதான் நமக்கு முன்பு இன்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இயேசு இன்றைய நற்செய்தியிலே ஒரு சிலவற்றை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அது முதலாவதாக பார்ப்பது என்னவென்றால், உங்களிடம் உள்ள செல்வத்தை விற்று ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். கடினமான ஒன்றுதான். ஏனென்றால் நாம் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழலிலே உங்களிடம் உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஆனால் இயேசு இரண்டு விடயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது, நாம் கொடுக்கும் மனநிலை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நம்மிடம் உள்ளவற்றை அதிகமாக சேமித்து கரையான் அரிக்க விடுவதை விட, அல்லது பயனற்ற நிலையில் தேக்கி வைப்பதை விட, அதை தேவையில் இருப்போருக்கு கொடுக்கும்போது நாம் விண்ணகத்திற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். அதே போன்று பொருளாசையிலிருந்து விலகி நிற்க சொல்கிறார். காரணம், இந்த உலகில் நம்மிடம் கொடுக்கப்பட்ட பொருட்களுக்கு நாம் முதலாளிகள் அல்ல, மாறாக மேலாளர்கள், அதாவது நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். நம்மிடம் நிர்வாகம் செய்ய மட்டுமே கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆக இந்த உலகில் இருக்கின்ற உலகத்திற்கும் சரி, உலகத்தில் இருக்கின்ற நிலம், வீடு எதுவாக இருந்தாலும் நாம் முதலாளிகள் அல்ல, மாறாக மேலாளர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இயேசு கூறுகிறார், உனது செல்வம் எங்குள்ளதோ அங்கே உன் இதயம் இருக்கும் என்கிறார். இங்கே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். என் நேரத்தை எதற்காக நான் அதிகம் செலவு செய்கிறேன்? எனக்கு விளையாட்டு பிடித்திருந்தால் அதிக நேரம் விளையாடுகிறேன். எனக்கு பணம் சம்பாதிக்க பிடித்திருந்தால் அதிக நேரம் அதற்கு செலவிடுகிறேன். எனக்கு என் குடும்பம் பிடிக்கும் என்றால் என் குடும்பத்தோடு அதிக நேரத்தை செலவு செய்கிறேன். எனக்கு இறைவனை பிடித்திருந்தால் அவரோடு நேரத்தை செலவு செய்வேன். அதேவேளை செயலிலும் நான் இல்லாதவர்களுக்கு என்னால் முடிந்தவற்றை நான் செய்வேன். இங்கே இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், சிறிய சிறிய காரியங்களில் நம்பிக்கையுடையவராக வாழ வேண்டும் என்பதே. குறிப்பாக நம்முடைய நேரத்தை மற்றவர்களுக்காக ஒதுக்குவது, அது குழந்தைகளுக்காக இருக்கலாம், முதி வயது முதிர்ந்தவர்களுக்காக இருக்கலாம், அல்லது மனதிலே பல காயங்களை வைத்துக்கொண்டு யாரும் பேசுவதற்கில்லாமல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக இருக்கலாம். அவர்களுக்காக நாம் நேரத்தை கொடுப்பது, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, அதுபோன்று பணம், வேலை மற்றும் இவைகளில் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். அவைகள் நம்மை ஆட்சி செய்துவிடக்கூடாது, நாம் அவைகளை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான். அதே போன்று கடவுள் கொடுத்தவற்றை சரியாக பயன்படுத்த வேண்டும். தாந்தோன்றித்தனமாக செயல்படக்கூடாது. சுறுசுறுப்பற்ற நிலையிலும் நாம் இருக்கக்கூடாது என்பதுதான் கடவுள் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அதுபோன்று நாம் செய்கின்ற செயலை பிறர் அறிந்து கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, மாறாக நம்மோடு நல்லுறவு ஏற்படுத்துவதற்காக. தவறு செய்கின்ற மனிதர்களை அவர் தேடிச் செல்லுகின்றார். அது நூறு ஆடுகள் இருக்கின்ற இடத்திலே ஒரு ஆடு தவறி செல்லுகின்ற பொழுது தவறி சென்ற ஆடை தேடுகிறார். பின்பு தோளில் தூக்கி போட்டு வருவதாக நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் கடவுளை விட்டு விலகிச் சென்று செல்கிறவர்களை அதிகமாக நேசிக்கின்றார் என்பதுதான் அதில் பொருள்படுகிறது. ஆக எவரிடம் அதிகமாக கொடுக்கப்படுகிறதோ அவரிடம் அதிகமாக கேட்கப்படும், அதிகமாக எதிர்பார்க்கப்படும். உங்களுக்கு கடவுள் அதிகமான அறிவாற்றல், ஞானம், ஆசீர்வாதம் கொடுத்திருந்தால் உங்களிடம் அதிகம் எதிர்பார்க்கிறார் என்று பொருள்படுகிறது. இறுதியாக, பயப்பட வேண்டாம், கடவுள் தாராளம் உள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். எதற்கும் தயாராக இருங்கள். ஏனென்றால் கடவுள் எப்போது வேண்டுமென்றாலும் நம்முடைய வாழ்வில் வருவார். நம்பிக்கைக்குரியவராக இருங்கள். கடமையை சரியாக செய்யுங்கள். காரணம், நீங்கள் முதலாளிகள் அல்ல, மாறாக மேலாளர்கள். சிந்திப்போம். என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, நாங்கள் பயத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டவர்களாக, பயம், கவலை இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு வாழ்வதற்குரிய ஆற்றலையும் அருளையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.